Bigg Boss Tamil season nine இன்னைக்கு நாமினேஷன் வேறு லெவலுங்க. ஆனால் விக்ரம் எஸ்கேப் ஆகிட்டான் தெரியுமா? ஃபஸ்ட்டு சாண்ட்ரா சாண்ட்ரா கொண்டு வந்துட்டாங்க உள்ள. வளைச்சி வளைச்சி குத்திட்டாங்க சாண்ட்ராவை. எல்லாரும் அடித்தது பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை போட்டு தான் அடித்தாங்க. அது ஓவர் ரியாக்ட் பண்ணி பண்ணிகிட்டு இருந்துச்சுல. ஸோ அந்த கடுப்பில் குத்துனாங்களா என்னன்னு தெரில. அதோட புருஷன் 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 சொல்லிக்கிட்டு ஒரு மாதிரி ட்ராமா க்ரியேட் பண்ணதில், அதனால் சாண்ட்ராவை போட்டு அடி அடி அடிச்சிட்டாங்க. சாண்ட்ராவை தான் அதிக ஓட்டு போட்டு இன்றைக்கி நாமினேஷன் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து திவ்யா பரிதாபம், அதெல்லாம் ஒரு ஓட்டு கேஸு, ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டுன்னு நினைக்கிறேன் அதுக்கு. ஸோ அதை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அதுக்கு வந்து ஸ்ட்ராங்கான ஓட் பேஸ் இருக்குங்க அதுக்கு. ஸோ திவ்யாவை எடுக்க முடியாது உடனே இருக்கும். இந்த வாரம் அனுப்புறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஸோ திவ்யாக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் க்ரியேட் ஆகி போச்சு. இல்லை யார் ஓட்டு போடுறானே தெரிலங்க, நிறைய பேர் போடுற மாதிரி தெரியுதுங்க. இப்போ தான் கேம் ஏதோ சாண்ட்ராவோட சண்டை போடுது. ஆனால் இதுக்கு எவன் ஓட்டு போடுறான்? பிஆர் வச்சுட்டு வந்திருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த அளவுக்கான ஓட்டு போடுவீங்க, நம்பவே முடியலங்க. உண்மையிலே ஓட்டு யார் போடுறானே எனக்கு தெரிலங்க திவ்யாவுக்கு. அடுத்து வந்து சபரி. சபரி போன வாரம் நல்லா ஓரளவு ஓட்டு வாங்கியிருந்தான். ஸோ இந்த வாரம் என்ன பண்ணுறான்னு தெரில. சபரி வந்து ஒரு ஓட்டு தான் கொண்டு வந்துட்டான். ஏன்னா உள்ள தம்பி எங்கே நிலவு பார்க்குற, நல்லா உள்ளே போட்டு தான் அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க போல். ஸோ சபரியை போட்டு பொழக்கிறாங்க. பொழந்து அவனையும் நாமினேஷனுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. என்ன பண்ணுறது, சேர்க்கை சரியில்லை அன்பு கேங்கு. ஸோ ஆக்டிவாக இருக்காமல் நல்லவன் மாதிரி வேஷம் போட்டுட்ருக்கான்ல, அதான் போட்டு குத்துறாங்க. ஓ ஓப்பன் நாமினேஷன்லேயே குத்திட்டாங்க. அடுத்து எஃப்ஜே, இவரும் இவன் ஒரு குரங்கு, தாவுவான் இங்கேருந்து அங்கே தாவுவான், அப்புறம் அவனே மோக் பண்ணுவான், ஒன்று ஒன்றா பண்ணுவான். அதெல்லாம் எதுக்கு கண்டஸ்டண்ட்டாக உள்ள வச்சுருக்காங்கன்னு தெரில, கேவலம். உங்களுக்கு குத்தாமல் இருப்பாங்களா? ஹாட் சீட் வேறு, ஏ கடுப்பில் இருக்கான். சே நம்ம கேம் காலியாச்சே, பாரு வந்து நமக்கு முன்னாடி போவான்னு பார்த்தா பாருக்கு முன்னாடி நம்ம போக வேண்டியதாச்சே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறான் எஃப்ஜே. ஸோ ஒரு வழியாக அவனையும் கொண்டு வந்துட்டாங்க. இல்லைன்னா கடுப்பாயிருவாங்க. எஃப்ஜேனா நாமினேஷனில் இருந்துக்கிட்டே இருக்கணும், வெளியே போகவே கூடாது. அடுத்து ஆதிரை, இந்த வாரம் பாயசம் போட்டுருவாங்க ஆதிரைக்கு எப்படி பார்த்தாலுமே. ஏன்னா ஒயில் கார்டு ரீஎன்ட்ரி ரொம்ப நாளைக்கு பிறகு வந்திருக்கு. ஸோ மேபி ஒரு ஒயில் கார்டு கண்டஸ்டண்ட்டாக தான் தூக்க போகிறான்னு நினைக்கிறேன் இந்த வாரம். இந்த வாரம் மேபி வந்து ஒயில் கார்டு ஒரு ஆள், இன்னொன்று வந்து நார்மல். ஸோ ரெண்டு பேர் ரெண்டு எவிக்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வாரம். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆதிரைக்கு அதிகமான வாய்ப்பு என்னென்னா பாயசம் போடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது இந்த வாரம். நாமினேஷன் அழகாக வந்து குத்திட்டாங்க கரெக்டாக. இல்லைன்னா ஏன்னா மிஸ் பண்ணிடுவாங்கன்னு நினச்சேன். ஏன்னா விக்ரம் மிஸ் பண்ணிட்டாங்க. விக்ரமுக்கு ஒருத்தன் கூட குட்டல குத்தலைங்க அவங்க. அடுத்து கம்ரோ கம்ருதீன் நல்ல டேலண்ட் இருக்குது, கொண்டு வந்துட்டாங்க உள்ளே. ஏன்னா போன வாரம் போட்ட ஆட்டத்துக்கு ஹவுஸ்மேட் எப்படியாவது கொண்டு வந்து நாமினேஷனில் கொண்டு வரணும்னு முடிவு பண்ணாங்க. ஸோ கொண்டும் வந்துட்டாங்க. ஸோ எப்படி ஆட போகிறான், பாரு கூட சேர்ந்து ஆட போகிறானா இல்லை பாரு கூட பாறை விட்டு விலகி ஆட போகிறானா என்னங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் திறமை இருக்குது. ஸோ எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் பொம்பளை சோக்கும் கேட்குது. கமருதீனுக்கு வந்து பொம்பளை சோக்கு கேட்குது, அதான் பிரச்சனை. அது ரொம்ப தவறான விஷயம். இந்த வாரம் வந்து பிரிஞ்சிருக்காங்களாம் கமரும் பாரும். எந்த அளவுக்கு பிரிஞ்சிருக்காங்கிறத பார்க்க தானே போகிறோம். பிடிப்பி பிடிக்கிறோம் பிடிக்கிறோம். அடுத்து பாரு பாரு வந்து நாமினேட் பண்ணாங்க. அது கத்திட்டு கிடக்கு. அது எதுக்கு கடுப்பாயிருச்சுன்னா எல்லாரும் வந்துட்டாங்களே, விக்ரம் எஸ்கேப் ஆயிட்டானே, எதுக்கு வெயிட் பண்ணுதுன்னா விக்ரம் வந்து ஓட்டே வாங்கலைனாலும் உள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருக்கும் போல். அடுத்து வந்து அமித் அமித் ஒரு நல்ல மனுஷங்க, போட்டு அந்த இந்த வாரம்லாம் அடி மரணாட்டி அடிச்சாங்க. மக்கள் எதுவும் ஓட்டு போடுவாங்கன்னு பார்த்தா மக்களும் ஓட்டு போடுறாங்களா என்னன்னு தெரில. ஸோ இவரையும் கொண்டு வந்துட்டாங்க. இந்த வாரமாச்சும் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருக்கலாம் அமித்தை. சரி, போன வாரம் வச்சு செஞ்சாங்களே, அதனால் எல்லாரும் அமித்தை வச்சு செய்கிறாங்க. ஆனால் அவர் எந்த தப்பும் பண்ணலங்க, விஜேஎஸ் தான் தப்பு பண்ணியிருக்காரு. உண்மையிலே அமித் வந்து தங்கமான மனுஷன். அந்த ஆளெல்லாம் ஃபைனலில் வர வச்சு ஃபைனலில் இந்த ஏஆர்எம் கான்செப்டில் கப்பு கொடுத்தாலும் ரொம்ப சந்தோஷம். அடுத்து கனி திரு கனி கனியை பேசணுன்னே அப்படி மூஞ்சில தடவணுன்னே உடனே அவங்க சினுங்குறாங்க, குத்திட்டாங்க. எப்படா நீ வெளில போகணும் உட்காந்துருக்கு பாரு. ஸோ எங்களுக்கும் தான் எப்போ தான் எப்போ தான் ராஜாத்தி வெளில போவ, அவனுக்கு ஒரு இண்டிவிஜுவல் கேம் வேணாமா, நீயே பேம்பரிங் பண்ணிக்கிட்டு இருப்பியா என்ன? கனி இருக்கே. அடுத்து வந்து அரோரா கொண்டு வந்துட்டாங்க. அரோரெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு, ஒத்த ஓட்டு பார்க்குது. ஐயோ, ஸோ என்ன கொண்டு வந்துட்டாங்களே, கேம் ஆடலான்னு பார்த்தேன், என்னை வெளியே அனுப்பிட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பயந்துக்கிட்டே இருக்குது அரோரா. ஆனால் அப்படியே விலகிருச்சுங்க, கமருதீனை விட்டு பார்வை விட்டு எல்லாரை விட்டையும் விலகி இருக்குது. கேமு ஸ்கோப்பு தான் இல்லை. ஸோ இந்த வாரம் அடித்து துவம்சம் பண்ணுதான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அரோரா பலூனக்கா. அடுத்து சுபிக்ஷா, எப்போதும் போல் சுபிக்ஷா கொண்டு வந்துட்டாங்க. மீனவ பொண்ணு மீனவ பொண்ணு பாட்டு பாடிக்கிட்டே இருக்க, ரொம்ப இது பண்ணுற, ஆக்டிவாக இல்லை, வெளியே தெரிய மாட்டுற, அதெல்லாம் போட்டு குத்திருப்பாங்க. ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.